தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையை விரைவில் தீர்க்கக்கூடிய முருகனுக்கு என்ன விளக்கு ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் என்ற தகவலை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்வோம். முருகனுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த கிழமையில் தீபம் ஏற்றுபவர்களுக்கு முருகப்பெருமான் வேண்டுதல்களை பூர்த்தி செய்வார். 6 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் ஏற்ற வேண்டும். இதற்கு முருகன் படத்திற்கு முன்பு 6 விளக்குகள் வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு விளக்கை கிழக்கு முகமாக நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகனுக்கு பிடித்த செவ்வரளி மலர்களால் அலங்கரித்து தீப தூபங்கள் காண்பித்து கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அல்லது நமக்கு தெரிந்த பாடல்களை படித்து முருகப்பெருமானை ஒருவேளை உபவாசம் இருந்து வேண்டினால் நாம் என்ன வேண்டி விரதம் இருக்கிறோமோ அது நடக்கும். மாலை வேளையில் முருகன் கோவிலுக்கு சென்று யார் பெயரில் கடன் இருக்கிறதோ அவர்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இவ்வாறு செய்யும்போது கடன் பிரச்சனை விரைவில் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.